இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி மூணு தென்னை இருக்குது. மாதுளை, எலுமிச்சை, mulseetha, கொய்யா, மாமரம், நெல்லிக்காய், பலாமரம்.
ஆ ஆ ம்.
குழந்தைங்களுக்கு விவசாயத்தை நம்ம சொல்லிக் கொடுக்கணும்னா முதல்ல நம்ம விவசாயம் பண்ணணும். ஃபியூச்சரில் இல்லை டேப்லெட் தான் வந்து ஃபுட்டு அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்குங்க. அடுத்த தலைமுறைன்றதெல்லாம் இல்லைங்க, விவசாயம் இந்த தலைமுறை தான்.
Krishi Jagran தமிழர்களுக்கு வணக்கம். கோவை மாவட்டத்திலிருந்து annur போற வழியில பிசியோதெரபிஸ்ட் ஒருவர் இன்டகிரேட் ஃபார்மிங் முறையில விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் ஐம்பது சென்ட் நிலத்துல தனக்குன்னு விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு கேள்விப்பட்டோம். அவர் யாரு, எங்க இருக்காருன்னு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோ கால் போலாம். வணக்கம் சார், உங்க நேம் என்ன சார்?
வணக்கம். என்னோட நேம் ராஜீவ்ங்க. ஃபுல் நேம் நான் ராஜீவ் காந்தி என்னோட நேமு.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ,
நான் வந்து பிசியோதெரபி டாக்டராக இருக்கேன்.
இங்க தனியா கிளினிக் வச்சிருக்கீங்களா இல்ல என்ன மாதிரி?
ஆமாம், சேரன்மானா இருக்கு, அதாவது coimbatore டவுனில் இருக்குது.
ஓகே.
அங்கே நம்ம ரெண்டு பிரான்ச் இருக்குது. அது போக நம்ம பார்ட் டைமாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இந்த ஐம்பது சென்ட்ல விவசாயம் பண்ணணுங்கிற ஆர்வம் எதனால வந்தது சார்?
இதுக்கு முழுக்க முழுக்க எங்கள் அப்பா தாங்க காரணம். எங்கள் அப்பாவோட உழைப்பு தான். அந்த பேசிக்காக விவசாயத்தில் அவர் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு நான் சின்ன வயசுல வந்து நான் இப்போ கற்றுக்கிட்டு தான். பட் நான் விவசாயம் பண்ணதில்லை.
ஓகே.
பட் எனக்குன்னு ஒரு லைஃப் வரும்போது தான் அந்த விவசாயத்தோட அருமை என்னன்னு தெரிஞ்சுது. அதை இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இந்த ஐம்பது சென்ட் நிலத்துல என்னென்னலாம் வச்சிருக்கீங்க? என்ன மாதிரி பயிரெல்லாம் உள்ளுக்குள்ள வச்சிருக்கீங்க?
இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி மூணு தென்னை இருக்கு.
ம்.
ஒரு ஐம்பது வகையான ஃப்ரூட்ஸ் இருக்கு.
ஓகே.
அது அது எல்லாமே இருக்கு.
என்ன மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்கு?
நமக்கு தேவையானது எல்லாமே இருக்கு. என்னன்னா மாதுளை, ஆரம்பிச்ச மாதுளை, எலுமிச்சை, mulseetha, கொய்யா, மாமரம், நெல்லிக்காய், பலாமரம், வேற என்ன எலுமிச்சை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி எலுமிச்சை இருக்கு.
ஆ ஆ ம். ஓகே.
பப்பாயா இருக்கு. இந்த ஒரு ஆஹ் இது காட்டு நெல்லி, இது ஃபுல்லாக காட்டு நெல்லி.
ஆ, இது மா காட்டு நெல்லி மாதிரிலாம் இருக்கு. ஆ ஆ ஆ
காட்டு நெல்லி அது வந்து ஆரஞ்சு.
ஆ.
அப்புறம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோழிக்குன்னு தனியாக ஒரு செட் இருக்கு.
ஓகே. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளியில வச்சிருக்கீங்களா? இது வந்து நீங்க நீங்களா கத்துக்கிட்டதா இல்ல யார் மூலமா அறிவுரை வாங்கி அந்த மாதிரி பண்றது விஷயங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா எனக்குள்ள ஆர்வம் தாங்க.
ம்.
நம்ம வந்து ஒரு எந்த ஒர்க் பண்ணாலுமே அதில் நம்ம எவ்வ எவ்வளோ தூரம் இன்வால்மெண்ட் இருக்கோ அதுதானே.
ஓகே.
அது அந்த தூரத்தை நம்ம கடந்து வர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். பட் லேர்ன் பண்ணுறது ரொம்ப ஒரு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு கட்டாயம் தேவை இல்லைங்களா?
ம்
அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து எனக்குள்ள நானே வர வச்சது தான்.
ம்.
இல்லை எங்கள் அப்பாவோட இது வந்து விவசாயம் பண்ண வேண்டாம், இவன் லைஃப் நல்லா இருக்கணும், ஒர்க் பண்ண கஷ்டப்படக்கூடாது, அந்த மாதிரி அப்படியே இருக்கணும் அப்படின்னு அவரோட தாட்டு.
ஓகே. அதான் பிசியோதெரபிஸ்ட் டாக்டரா இருந்துட்டு விவசாயம் பண்ணு.
பட் எனக்கு வந்து விவசாயம் பண்ணணும் அப்படின்றது, விவசாயத்தை விடக்கூடாது அப்படின்றதுக்காக இது பண்ணிட்டு இருக்கேன்.
நம்ம பேசும்போது பின்னாடி கோழி எல்லாம் கேக்குது. நீங்க விவசாயம் தாண்டி கோழி இதெல்லாம் வளர்க்குறீங்க போலயே.
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வகையான கோழி இருக்குங்க.
ஆ
நாட்டுக்கோழிலேயே வந்து பெருவடை, சிறுவடை இருக்கு.
ஆ.
இந்த கருப்பா இருக்கிறது வந்து kadaknath.
ஓகே. ஆமா,
இது இந்த முட்டை ரொம்ப புரோட்டீன் ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் இது.
ம் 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 ம்
அப்புறம் அது போக வாத்து இருக்கு, கிருணிக்கோழி இருக்கு, அது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இருக்குங்க.
ஓகே.
அது நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுது.
இதெல்லாம் நீங்க எப்படி சேல் பண்றதையா இல்ல வீட்டு உ- உ- உங்களுக்கான யூசஸ் மட்டும் பயன்படுத்துறீங்களா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களுக்கு தாங்க, எங்க தேவைக்கு போக க சேல் பண்ணிடுவோம்.
ஓகே,
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நமக்கு வேண்டியவங்களுக்கு கொடுப்போம்.
சேல் பண்றீங்க. ம்.
அப்புறம் வந்து என்னன்னா நம்ம இன்னும் ஜாஸ்தி இருக்கும்போது கடைக்கு கொடுப்போம்.
இந்த ஃபார்மிங் ஃபுல்லாமே நீங்க இயற்கை முறையில தான் பண்றேன்னு கேள்விப்பட்டா உண்மைதானா?
ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கை தான். என்னன்னா மீனமில கரைசல், பஞ்சகாவியா, அது போக மோர் கரைசல், அப்புறம் நாட்டுக்கோழியோட வேஸ்ட் எல்லாமே இதை தான் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஓகே.
உரம் எதுவும் யூஸ் பண்ணுறது இல்லை.
உரம் யூஸ் பண்ண இன்னும் நிறைய இது கிடைக்குமே.
அது என்னன்னா ஈல்டு வருங்க, பட் அது ஹெல்த்தியாக இருக்காதுங்க.
ஓகே.
நம்ம ஈல்டு ஈல்டை விட ஹெல்த்தி ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா. நம்ம குழந்தைங்களுக்கு இப்போ நாட்டுக்கோழி முட்டை தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம பாப்பாவுக்கு, குட்டி பையனுக்கு எல்லாத்துக்குமே நாட்டுக்கோழி முட்டை தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
பிராய்லர் முட்டை வாங்குறது இல்லை.
ம் ம்
அப்புறம் நமக்கு தேவையான மீட்டு நாட்டுக்கோழி எடுத்துக்கிறோம்.
இதை மெயின்டைன் பண்றதுக்கு நீங்க மட்டும் தான் மெயின்டைன் பண்றீங்களா, இல்ல இதுக்கு தனியா வேலையாள் போட்டு அந்த மாதிரிலாம் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
இல்லை, இது நான் என்னோட ஒரு ஓன் ஒர்க்கு தாங்க.
ஆ.
டெய்லி ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸுங்க ஒர்க்கை பொறுத்து.
காலையில ஈவினிங் அந்த மாதிரி.
காலையில் ஏர்லி மார்னிங் ஃபைவ்லேருந்து நைன் என்னோட ஒர்க் அவ்வளோதான்.
ஓகே. இது நீர் பாய்ச்சுற முறை இதுக்கெல்லாம் ஆள் தேவைப்படுமே கண்டிப்பா.
இல்லை இருக்குங்க, பட் அது நம்ம ஐம்பது சென்ட்ன்றதுனால நான் ஆள் வச்சுக்கலைங்க.
ஓகே.
நமக்கு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கட்டிக்க வேண்டியது.
நீங்க சொட்டு நீர் பாசனம் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்றீங்களா இல்ல?
சொட்டு நீர் பாசனம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, யூஸ் பண்ணாமல் இல்லை.
ம்.
பட் அது எனக்கு அந்த தண்ணியோட வந்து டைம் வந்து ரொம்ப எடுக்கிறதுனால வாய்க்கால் முறை தாங்க, பழைய காலத்து மாதிரி வாய்க்கால் முறை தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. தனியா மோட்டர் போட்டு நீங்க அந்த மாதிரி மோட்டர் கிணறு அந்த மாதிரி.
ஆ மோட்ரு, அது மோட்ரு அது போர்லேருந்து டேரெக்டாக தொட்டிக்கு போயிடும்.
Okay okay.
தொட்டியிலேருந்து வாய்க்கால் வழியாக போயிடும்.
மொத்தம் எவ்வளவு நேரம் ஆகும் ஃபுல்லா நீர் பாய்ச்சி முடிக்கிறதுக்கு? எவ்வளவு நேரம் ஆகும்?
ஒரு டூ ஹவர்ஸ் ஆகுங்க.
இங்க அந்த சைடு அந்த சைடு இருக்கிற பண்ணை எல்லாமே.
ஆ டூ ஹவர் டூலேருந்து ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆகுது.
உங்களுக்கு ஃபியூச்சர்ல இது என்ன மாதிரி வேற ஏதாவது டெவலப் பண்ணணுமா, இல்ல இந்த ஐம்பது சென்டே போதும் அப்படிங்கிற ஒரு தாட் ஏதாவது இருக்கா?
இல்லை, இது நம்மள நம்மளால முடிஞ்ச ஒர்க்கு இவ்வளோதான் அப்படின்றது.
ம்.
நம்ம ஃபுல் டைம் விவசாயியாக இருந்தால் கட்டாயம் இன்னும் நிறைய பண்ணுற மாதிரி ஐடியா இருக்கு.
ஆ ஆ
பட் இது நமக்கு போதும். நம்ம மெயின் வந்து ஃபிசியோ டாக்டராக இருந்தாலும் பேஷண்ட்டையும் பார்க்க வேண்டியதுனால இதையும் பார்த்துட்டு இருக்க வேண்டியது, அவ்வளோதான் நமக்கு இது ஓகே.
ஓகே. இது சம்திங் எல்லாரும் விவசாயம் பண்றவங்கள இப்ப அடுத்த கட்டத்துக்கு போறாங்க, வேல்யூ ஆர்டர் ப்ராடக்ட் அந்த மாதிரி எல்லாம் போறாங்க. உங்களுக்கும் அந்த மாதிரி ஐடியாஸ் சம்திங் ஏதாவது இருக்கா?
ம் ஆ இருக்குங்க, ஃபியூச்சரில் இருக்கு. இது இப்போ இப்போ தென்னையெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே. ம் ம்
இதை நம்ம தென்னையை எடுத்து நம்ம காயை போட்டு கொப்பரை ரெடி பண்ணி எண்ணெயை வந்து ரெடி பண்ணி சேல் பண்ணுற மாதிரி ஐடியா.
ம். நீங்க போட்டிருக்க பயிர்லயே உங்களோட ஃபேவரேட் எனக்கு இதுதான் அப்படின்னு சொல்ற மாதிரி என்ன என்ன?
ஃபேவரட்னா எல்லாமே தானேங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பண்ணியிருக்கு.
ம்.
அது பார்த்தீங்கன்னா முள் சீத்தாங்க அது.
ஓ, வித்தியாசமா இருக்கு.
ஆமாம், இதுவும் அதுவும் mulseetha.
ஆ ஆ
இந்த mulseetha பார்த்தீங்கன்னா கேன்சருக்கு மெடிசன் சொல்லிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அது ஓரளவுக்கு ஓகே தானே, உண்மைதானது அது.
ஓகே ஓகே. ம்.
அது வந்து ரொம்ப நாம வந்து பேஷண்ட்டுக்கு சரி, நம்ம ஃப்ரீயாகவே நம்ம கொடுக்குறோம்.
இது நீங்க ஃபார்மர்ஸ்க்கு நீங்க எக்ஸ்பிளைன் பண்றதா இருக்கட்டும், சப்சிடி இந்த மாதிரி ஏதாவது வாங்கி அந்த மாதிரி டெவலப் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லைங்க, இது வரைக்கும் நான் சப்சிடி போகலைங்க. எல்லாமே என்னோட ஓனில் கையில இருந்து தான் போடுறேன்.
ஓகே.
பட் எனக்கு ஒரு சின்ன ஒரு திருப்தி இல்லாமல் பெரிய ஒரு திருப்தி கிடைக்குது. எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் இந்த விவசாயம் பண்ணி இந்த ஒரு செடியை உருவாக்கி இதில் கிடைக்கிற இதுலேருந்து வர கனி கொடுக்கும்போது அதை சாப்பிட்ற அந்த முழு திருப்தி வந்து எதுலேயும் இல்லைங்க.
இப்போ நீங்க பார்ட் டைம்ல ஃபார்மிங் பண்ணிட்டு இருக்கீங்க. இதே மாதிரி பார்ட் டைம்ல ஃபார்மிங் பண்ணணும், இல்ல ஃபார்மிங்ல முழு நேரமும் ஈடுபடணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய விரும்புற விஷயம் ஏதாவது இருக்கா?
நான் என்ன சொல்றதுன்னா, இது பேசிக்காக விவசாயம்னு இல்லாமல் ஒரு ஃபிசிக்கல் ஒர்க்காக நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்.
உங்கள் வீட்டை சுற்றி சின்ன சின்ன இடம் இருக்கும். ஒரு ஒரு சென்ட்டு ரெண்டு சென்ட்டு சுற்றி இருக்கிற சின்ன சின்ன கார்டன் செடி இதெல்லாமே இருக்கும். இந்த செடியெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா, இது ஒன்றுமே கிடையாது. இந்த இந்த செடிக்கு நம்ம சின்ன சின்ன வேலை காலையில் ஏழு மணி நம்ம செய்கிற மாதிரி ரெகுலராக அதை ஒர்க் பண்ணுங்க. அது ஃபிசிக்கலாகவும் இருக்கும். அதில் வந்து நம்ம வந்து ஃப்ரூட்ஸை எடுத்துக்கலாம். அது இல்லாமல் இன்றைக்கி நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு விவசாயத்தை நம்ம சொல்லிக் கொடுக்கணும்னா முதல்ல நம்ம விவசாயம் பண்ணணும்.
ஓகே.
நம்ம விவசாயம் பண்ணால் மட்டும்தான் குழந்தைங்க விவசாயம் பண்ணுவாங்க.
நம்மளை பார்த்து நம்ம குழந்தைங்க வளரும்னு சொல்ற மாதிரி.
ஆமாம், நம்ம போய் ஃப்யூச்சரில் இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் ஆல்மோஸ்ட் இப்போவுமே விவசாயம்லாம் முடிஞ்சுதுன்னு நினைக்கிறேங்க.
ம் ம்
என்ன சொல்கிறது, இது ஃப்யூச்சரில் இல்லை டேப்லெட் தான் வந்து ஃபுட்டு அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்குங்க. பட் அதுக்கு அதெல்லாம் நம்ம மாற்றணும்னா நம்ம நம்ம விவசாயம் பண்ணணும்.
ம் ம்
நம்மளால் என்ன முடியுமோ அதை டெய்லி கொஞ்சமாவது நம்ம இன்புட் போடணும்.
ம்.
அது நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லணும்.
புரியுது.
நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லணும்னா நம்ம முதல்ல விவசாயம் பண்ணணும். அது போக அடுத்த தலைமுறைக்கெல்லாம் போக வேண்டாம் விவசாயம். முதல்ல இந்த தலைமுறைக்கு விவசாயம் இல்லை, ஃபுட்டு இல்லை.
ம்
இது சிட்டிக்குள்ளே உட்காந்துருக்கவங்களுக்கு வந்து அவங்க ஒர்க்கை மட்டும் பார்த்துட்டு இருக்காங்க. பட் விவசாயத்தை பார்க்கல, அவங்க குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுடைய தேவைகள் இன்னைக்கு ஓட்டம் வந்து அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு ஜென்ரலாக, இல்லைங்களா?
ம் ம்.
அதனால நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த தலைமுறைக்கு முதல்ல விவசாயம் சொல்லுவோம். அவங்க அவங்க பிள்ளைங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு பார்த்துப்பாங்க. அடுத்த தலைமுறைன்றதெல்லாம் இல்லைங்க, விவசாயம் இந்த தலைமுறை தான்.
கண்டிப்பா நான் உங்களை ரொம்ப சந்தி உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். நம்ம மீண்டும் மீட் பண்ணலாம். ரொம்ப நன்றி.
ஓகேங்க.